எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எனக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அப்பாவுக்காக வந்து மட்டன் குழம்பும் பசங்களுக்கு வந்து சில்லி பொரிக்க போகிறேன்.
மட்
அதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது பாருங்க, மட்டன்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்காரவங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சில்லிக்கு மட்டும் பசங்களுக்கு. அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து வீட்டுக்காரங்க வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதை போய் நான் சுத்தம் பண்ணிட்டு வந்துட போகிறேன். என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
காய்கறி வெட்டி முடிச்சாச்சு.
இங்கே பாருங்கள், நான் மட்டன் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணிட்டாங்க. மஞ்சத்தூளை போட்டு வேக வைக்க வேண்டியதான். நீங்கள் வந்துட்டு இனிமேல் நான் பார்த்துக்குறேன்.
இந்த பேப்பர் எடுத்து அள்ளி
ஆட்டுக்கறி என்ன கோழிக்கறி பார்த்தேன்.
கோழிக்கறி அங்கே இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
ஜன்னலை சாத்து.
மட்டனில் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறேன். வேக விட்டு ஒரு பத்து நிமிஷம். அதுக்கட்டி வெங்காய தக்காளியெல்லாம் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம்.
இஞ்சி பூண்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் கொஞ்சம் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம் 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 அங் ஆ வர்றோம். என்ன இது? அல்வாவா?
அது இல்லை, வெங்காயம் தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிட்டேன். தலை வேறு இருக்கும். பப்ளு இந்த ஒரு கிளி மாரி ஒன்று வச்சுக்கிட்டு அது கிளி கத்துற மாதிரி எல்லா கிளியும் இந்த மாடிக்கே வந்துட்டு. அது வேற ஏதோ குருவிலாம் கத்துதுன்னு எல்லா குருவியெல்லாம் இங்கேயே வருது மொட்டை மாடிக்கு.
நான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வெங்காய தக்காளி வந்து எல்லாம் பேஸ்ட்டாக தான் அரைச்சி போடுவேன். ஏன்னா தூக்கி போட மாட்டோம், அப்படியே கறியோட சாப்பிடுவோம். இந்த பக்கம் வந்து மட்டன் வந்துக்கிட்டு இருக்கு, மட்டன் கறி. நீங்கள் போய் குளிங்கப்பா, விடுங்க. ஏன்னா காலையிலே கொஞ்சம் வெளியில் வே வேலையாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து பசங்களை விட்டுட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். அம்மா அப்பாவுக்கெல்லாம் சமைச்சி வச்சுட்டு போவோம். அதனால தான் வந்து காலையிலே வந்து சமைச்சிட்டு இருக்கிறேன்.
காலையிலே எல்லார் வீட்லேயும் தான் சமைப்பாங்க. நீ மட்டும்தான் சமைக்கிற மாதிரி இருக்கு.
இது வந்து மத்தியான சாப்பாடு. கால் மத்தியான சாப்பாடு வந்து காலையிலேயே ரெடி பண்ணி வச்சுட்டு போகிறேன். பசங்களுக்கு லஞ்சுக்கும் கொடுத்துடணும், அப்புறம் அப்பாவுக்கும் மத்தியானம் சாப்பாடு வேணும். அதனால் எல்லாமே ஒரு ஒம்பது மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். போப்பா போய் குளிச்சுட்டு கிளம்புங்க, ஓடுங்க. மட்டன் மசாலா இதோடய கொட்டிடலாம். இதை கூட கொஞ்சம் வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இதை எடுத்துக்கணும்.
எல்லாம் காலி டப்பா இருக்கு போல.
காலி டப்பா ஒன்று ஒன்றா தீரணும். அதெல்லாம் புளி இருந்தது எல்லாமே தான் இருக்குது ஓரளவு. வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாவும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காய தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த பக்கம் வந்து மசாலாலாம் சேர்த்து நல்லா கறி வந்து வெந்துடுச்சு.
ம்.
தக்காளியோட வந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
பசங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து மூளை தனியாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதையும் வந்து போட்டுடலாம். சேர்த்து அப்படியே கிளம்பு உடையாது.
இது இது என்ன மிக்சிங் வெள்ளையா இருக்கு?
கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம்,
ம்.
வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். கொஞ்சம் மல்லித்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துருக்குறோம்ல, கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும்.
ஏன் ரொம்ப காரத்தை போடாத, அவங்க எடுத்து சாப்பிட முடியாத அளவுக்கு.
இல்லை இல்லை காரமாக இருக்கும். சால்ட் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா, சால்ட்டு, சிக்கனை சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாம். லெமன் அதில் இருக்கிறங்க பிழிஞ்சிட்டுக்கலாம். சகாஸ் பப்ளு போய் குளிங்க, ஓடுங்க. சகாஸ் பப்ளு பாருங்க, அப்படியே சில்லினாலுமே ஒரு இதுதான். சில்லி தாண்டி பொரிக்கிறேன்.
என்ன மஞ்சள் தூளுக்கு தலைவலி.
பசங்களுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு
எப்படி இப்ப சாப்பிட?
உப்பையும் தாண்டா.
போய் குளிங்க போங்க.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அது என்ன அரிசி வந்து அங்கே வச்சிருக்கிற?
மட்டன் குழம்பு வந்து இந்த பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து சில்லி பொரிச்சிடலாம். சில்லியை நீங்கள் பார்த்துங்க, நான் போய் பசங்களை கிளப்பி விட்றேன். அப்படியாப்பா சாதமும் ரெடி ஆகிட்டு, மட்டன் குழம்பும் ரெடி ஆகிட்டு, சில்லியும் பொரிச்சுட்டேன். இப்போ வந்து பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். அப்பாவுக்கு பசங்களுக்கெல்லாம். ஒரு மாதிரி நல்லா இருக்காது சாப்பாடு.
போதும் போதும்.
இன்னைக்கு காலையில் இந்த சாப்பாடு தான், மட்டன் குழம்பு சில்லி பொரிச்சு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.